வேலும் மயிலும் சேவலும் துணை. மாணிக்கவாசகர் அருளிச் செய்த எட்டாம் திருமுறை திருவாசகம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே, இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமே, துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன், துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற, அணையார் புனற்றில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ, புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. எந்தை என் தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய, எந்தை என் தாய் சுற்றம் மற்றுமெல்லாம் என்னுடைய, பந்தமறு தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான், பந்தமறு தென்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான், அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த, அந்த இடைமருதில் ஆனந்த தேனிருந்த பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ, பொந்தை பரவினாம் பூவல்லி கொய்யாமோ. ஞாயிற்கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து, ஞாயிற்கடைப்பட்ட நம்மையுமோர் பொருட்படுத்து, தாயிற் பெரிதுந்தயாவுடைய தம்பெருமான், தாயிற் பெரிதுந்தயாவுடைய தம்பெருமான், மாய பிறப்பறுத்து ஆண்டானென் வல்வினையின், மாய பிறப்பறுத்து ஆண்டானென் வல்வினையின், வாயிற்பொடி எட்டி பூவல்லி கொய்யாமோ, வாயிற்பொடி எட்டி பூவல்லி கொய்யாமோ. பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே, பண்பட்ட தில்லை பதிக்கரசை பரவாதே, என்பட்ட தக்கனரு கனச்சன் இந்து அனல், என்பட்ட தக்கனரு கனச்சன் இந்து அனல், விண்பட்ட பூதப்படை வீர பத்திரரால், விண்பட்ட பூதப்படை வீர பத்திரரால், புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ, புண்பட்டவா பாடி பூவல்லி கொய்யாமோ. தேனாடு கொன்றை சடை கணிந்த சிவபெருமான், தேனாடு கொன்றை சடை கணிந்த சிவபெருமான், ஊனாடி நாடி வந்துள் புகுந்தான் உலகர் முன்னே, ஊனாடி நாடி வந்துள் புகுந்தான் உலகர் முன்னே. நானாடி ஆடி நின்றோலமிட நடம் பயிலும், நானாடி ஆடி நின்றோலமிட நடம் பயிலும், வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ, வானாடார் கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ. மாவாரவேரி மதுரை நகர் புகுந்தருளி, மாவாரவேரி மதுரை நகர் புகுந்தருளி, தேவார்ந்த கோலந்திகழ பெருந்துறையான், தேவார்ந்த கோலந்திகழ பெருந்துறையான். கோவாகி வந்தம்மை குற்றேவல் கொண்டருளும், கோவாகி வந்தம்மை குற்றேவல் கொண்டருளும், பூவார்களல் பரவி பூவல்லி கொய்யாமோ, பூவார்களல் பரவி பூவல்லி கொய்யாமோ.